வணக்கம் தோழர்களே. வெஸ்ட் பெங்காலை பற்றி எரியுதுங்க. அமித்ஷாவுக்கு எதிராக களம் இறங்கி இருக்கிறார் mamata banerjee. நீயா நானா உங்க ஒட்டுமொத்த ஊழலையும் அம்பலப்படுத்துறேன் அப்படின்னு சவால் விட்டு லட்சக்கணக்கான மக்களை திரட்டி பேரணி நடத்திருக்காங்க. இதுக்கு இடையில திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் அமித்ஷாவினுடைய வீட்டை முற்றுகையிட்டு டெல்லியில பரபரப்பை உண்டாக்கியிருக்காங்க. ஒட்டுமொத்த மக்களும் களத்துல இறங்கி மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிராக கோஷங்களை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு மேற்கு வங்கம். என்ன நடக்குதுங்க உங்களுக்கு தெரியும். அமித்ஷா எப்பவுமே என்ன பண்ணுவாருன்னா, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல உள்ள புகுந்து இடி ரைடுன்ற பேர்ல அங்க தலைவர்களை கைது செய்வதும் போலியாக வழக்குகளை தொடுப்பதும் இது மாதிரி நிறைய வேலை பார்த்தார். இதுவரை இடி தொடுத்த வழக்குகள்ல தொண்ணூத்தெட்டு சதவீத வழக்குகள் எதிர்கட்சியினர் மீது போடப்பட்ட வழக்கு. ஒரு சதவீத வழக்கு கூட முடிவுக்கு வராம இருக்கு. பல வழக்குல, அதாவது இடி தொடுத்த பல வழக்குகள்ல பெரிய அளவுல உச்ச நீதிமன்றத்திட்ட அடி வாங்கியிருக்கு இடி. எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் எதிர்கட்சிக்கு மேல வழக்க போட்டுட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உள்ள தூக்கி போட்டு ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்கு பாஜக. இதுக்கு எதிராக கடுமையாக களத்துல நின்னு போராடக்கூடிய இன்னொரு மாநிலமா நம்ம தமிழ்நாடு போராடுது, இன்னொரு மாநிலமா நிக்கிறது மேற்கு வங்கம். அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி பெரிய வீடியோவே போட்டோம். ஐபேக்கோ என்கிற நிறுவனம், இந்த நிறுவனம் தேர்தலுக்கான உத்திகளை வகுத்து கொடுக்கக்கூடிய நிறுவனம். இந்த உத்திகளை வகுத்து கொடுக்கக்கூடிய நிறுவனம், இந்த நிறுவனத்தினுடைய பத்து இடங்கள்ல போய் இடி ரைடு பண்ணுது. இந்த பத்து இடங்கள்ல மட்டும் இல்ல, இந்த ஐபேக்கோ நிறுவனத்தினுடைய உரிமையாளர் பிரதீக் ஜெயின் அவருடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சு மிகப்பெரிய அளவுல வேலை நடக்குது. அந்த சமயத்துலதான் mamata banerjee அவர்கள் திடீர்னு வந்து கார்ல இறங்கி படபடபடன்னு இந்த பிரத்திக்கோடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நிறைய ஃபைல்ஸ், நிறைய பென் பென்டிரைவ், நிறைய கணினி சம்பந்தமான எல்லா விஷயங்களும் எடுத்து டக்குன்னு கிளம்பி போறாங்க. இது பெரிய பரபரப்பு ஈடிக்கு ஏற்படுத்திச்சு. இடி ஸ்டன் ஆகி போய் நின்னுச்சு. என்னடா இது, அவங்க பாட்டுக்கு வர்றாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க. அப்ப mamata banerjee ஒரு பதில் சொல்றாங்க, இது எங்க கட்சிக்கான யூகம் வகுக்கிற இடம், இங்க எங்க கட்சியில யார் நிக்க போறாங்க சட்டமன்ற தேர்தல்ல, யாருக்கெல்லாம் சீட் கொடுக்க போறோம், என்ன வகையான உத்திகளை எல்லாம் கையாளணும்னு நாங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம், இதை திருடிட்டு போறதுக்காக தான் அமித்ஷா இடியை அனுப்பி இருக்கிறார் அப்படின்னு ஏற்கனவே mamata banerjee பேசினாங்க. நாம அதை பார்த்துட்டோம். அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா, இடி போய் கல்கட்டா உயர் நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்குல இவங்க எடுத்துட்டு போன பென்டிரைவு, எடுத்துட்டு போன அத்தனை ஆதாரங்களையும் எங்க கிட்ட முறைப்படி ஒப்படைக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அரசு தரப்புல இன்னொரு வழக்கு தொடுக்கப்பட்டிருந்துச்சு. இவங்க அத்துமீறி நுழைஞ்சு எங்களுடைய அத்தனை பொருளையும் திருட பார்த்தார்கள்னு இவங்களும் ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. இப்படி மாத்தி மாத்தி வழக்கு போட்டுட்டு இருந்த இந்த சூழ்நிலை தான் டக்குன்னு மக்களை திரட்டி பேரணி. உங்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, mamata banerjee ஆவுனா பேரணி நடத்துவாங்க. மொத்த மக்களையும் திரட்டி லட்சக்கணக்கில் மக்களை திரட்டி பேரணி நடத்துறது மம்தா பானர்ஜியோட ஒரு ஸ்டண்ட். அந்த வேலையை நேத்து செஞ்சிருக்கிறாங்க. என்ன பண்ணிருக்கிறாங்க? லட்சக்கணக்கான மக்களை திரட்டுறது ஒரு பக்கம், எம்பிஸ் எம்எல்ஏ இன்னொரு பக்கம், கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு பக்கம், இப்படி மொத்த அமைச்சர்களையும் திரட்டி ஒரு பெரிய பேரணியை நடத்தி இருக்கிறார்கள். அந்த பேரணி ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பாருங்க, இவ்வளவு மக்களை திரட்டி அந்த அம்மா பேரணி நடத்திருக்காங்க. இதுக்கு இடையில இன்னொரு வேலையும் நடக்குது. கல்கட்டாக்குள்ள பேரணி நடக்குது. இதுக்கு இடையில அமித்ஷாவினுடைய வீடை முற்றுகையிட்டு இருக்காங்க எம்பிஸ், திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிஸ். ஒரு ஆறு ஏழு பேருக்கு மேல போய் அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம். உடனே வந்து டெல்லி போலீஸ் அவங்களை கைது பண்ணுது. கைது பண்ணா கடுமையா இவங்களும் முட்டி மோதுறாங்க, அழகா தூக்கிட்டு போறாங்க. பயங்கரமான ஃபைட் நடக்குது அங்க. பாருங்களேன்,
E D, hi, hi, shame, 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 Amit Shah, shame, shame.
हो रहा है देखो, ये क्या हो रहा है देखो, ये क्या कर रहे हो आप? आप अमित शाह को बुलाओ या ऑफिस में।
பாத்தீங்கல்ல, அழகா தூக்கிட்டு போறாங்க. அப்பதான் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிகள் சொல்றாங்க, நாங்கள் ஜனநாயக வழியில போராடுறோம், எங்கள் குரல் வலையை இந்த மோடி அரசு நெரிக்க பாக்குது, நேர்மையான போராட்டத்தை ஒடுக்க பாக்குது, டெல்லி போலீஸை வைத்து எங்களை அத்துமீறி அரெஸ்ட் பண்றது மட்டும் இல்லாம கடுமையாக தாக்குகிறார்கள் அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. டெல்லி போலீஸை வச்சு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிஸ தாக்கி இருக்கு இந்த மோடி அரசு, அமித்ஷா அரசு அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில லோக்கல்ல இருக்கிற பெண்கள் பை பாய் மோடி அப்படின்னு போராட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. எங்க மேற்கு வங்கத்திலேயே பை பாய் மோடி, போதும் போதும், நீ நீ ஆட்சி செஞ்சதெல்லாம் போதும், கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்னு பெண்கள் இன்னும் போராடுறாங்க. பெண்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க, தீதி செஞ்சது சரிதான். ஏன்னா கல்கட்டாவில வெஸ்ட் பெங்கால்ல mamata banerjee அவர்களை தீதின்னு தான் அழைப்பாங்க. தீதினா அக்கா, அக்கா செஞ்சது சரிதான், அத்து மீறி உள்ள நுழைஞ்சு எங்களை வந்து என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஈடிக்கு எதிராக எங்க அக்கா mamata banerjee செஞ்சது சரிதான், நாங்க அவங்க பக்கத்துலதான் நிப்போம் அப்படின்னு பெண்கள் பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, சிபிஐ இந்த திருட்டுத்தனம் செய்யறதுக்கு காரணம் என்னன்னா, எங்களை பார்த்து பயந்துருச்சு, மேற்கு வங்கத்தை பார்த்து பயந்துருச்சு பாஜக, அதனாலதான் சிபிஐ அனுப்பி இங்க இடி அனுப்பி எங்களை மிரட்டுகிற உள்ளடி வேலையை செய்கிறது அப்படின்னு லோக்கல் இருக்கிற பெண்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க,
Modi ji bye bye, B J P हटाओ।
इसलिए दीदी तो वो तो करेगा ही ये लोग, इसलिए हम लोग के सामने दीदी ठीक ही है, दीदी एकदम राइट है।
बीजेपी डर गया, इसीलिए ईडी सीडी को भेज दिया कि जाओ जाओ।
பாத்தீங்களா, ரொம்ப தெளிவா பெண்கள் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் இந்து முஸ்லீம்னு கிளப்புறாங்க வெஸ்ட் பெங்கால்ல. ரொம்ப நாளா இது நடந்துகிட்டு இருக்கு, பாஜகனால முன்வைக்கப்படுது. அங்க இருக்கிற பெண்கள் சொல்றாங்க, என்ன இந்து என்ன முஸ்லீம் பேசிட்டு இருக்கீங்க, என்ன இந்து முஸ்லீம்? அவங்க துர்கா பூஜைக்கு வர்றாங்க அந்த பெண்கள், நாங்க ரம்ஜானுக்கு போறோம், நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்க, எங்க இங்க இந்து முஸ்லீம் வந்தாங்க, யார பிரிவினைவாதத்துக்குள்ள தள்ள பாக்குறீங்க அப்படின்னு பெண்கள் பேசுறாங்க. இது முக்கியமான அரசியல். நீங்க பிரிவினைவாத அரசியலை பெண்கள் புரிந்து கொண்டால், பெண்கள் தெளிவடைந்தால் அடுத்த தலைமுறைக்கு இது பிரிவினைவாத அரசியல் என்று கற்றுக் கொடுப்பார்கள். பெண்கள் அரசியலாக முன்னெடுக்கும் போதுதான் ஒரு பெரிய மாற்றத்திற்கான வழி திறக்கும். அதைத்தான் இங்க வெஸ்ட் பெங்கால்ல சாமானிய பெண்கள் இந்து இஸ்லாமியர்கள் பிரிவினைவாதத்துக்கு எதிராக களத்துல நிக்கிறாங்க. இதுக்கு இடையில அந்த பேரணி நடந்துச்சு இல்லையா, அதுல mamata banerjee பயங்கரமா பேசியிருக்கிறாங்க, கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க. அமித்ஷா அப்படின்னு சொடக்கு போட்டு கூப்பிட்டு, நீங்க திருட்டுத்தனம் பண்ற அமித்ஷா, நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க, இன்னும் சொல்ல போனா நிலக்கரி ஊழல்ல பல கோடி ரூபாயை கொள்ளையடிச்சு உங்களுக்கு தான் அனுப்பி இருக்கிறாங்க, ஆதாரத்தை கொடுக்கவா பென்டிரைவை கொடுக்கவா அப்படின்னு மேடையில கேக்குறாங்க. என்கிட்ட பென்டிரைவ் இருக்கு, ஆதாரத்தை இப்ப வெளியிட சொன்னா உடனே வெளியிடுறேன், மொத்த அரசாங்கத்தையும் ஆட்டி படைச்சிருவேன் அப்படின்னு அந்த அம்மா சவால் விடுறாங்க. இது மட்டும் சவால் விட்டது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றாங்க. எல்லா பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. லக்ஷ்மண் கோடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, என் பொறுமைக்கும் அது மாதிரி ஒரு கோடு இருக்கு, அதை தாண்டினீங்கன்னா நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு மிரட்டல் விட்டு இருக்கிறாங்க ஒன்றிய அரசை பார்த்து. ஒன்றிய அரசு என்னை பழிவாங்க நினைக்கிறது, என்னை பழி வாங்குறதா அவங்களுடைய அஜெண்டா, என்னை கொல்ல வருகிற போது நான் எதிர்த்து தடுத்து நிறுத்துவது தவறான்னு கேட்கிறாங்க. சிபிஐ உள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் எடுத்தாங்க இல்லையா, இடி சிபிஐ எல்லாம் நுழைஞ்சு. அப்ப அதை பார்த்து அந்த அம்மா கேக்குறாங்க, என்ன கொல்ல வர்ற ஒருத்தன் கொல்ல வர்றானா அதை தடுத்து நிறுத்தி என்னை காப்பாற்றிக் கொள்வதில் என்ன தப்பு? அதைத்தான் நான் செஞ்சேன். ஒரு திரிணாமுல் காங்கிரசினுடைய தலைவரா நான் அதை செஞ்சேன். ஒரு என்ன கட்சி இருந்தா மட்டும்தான் என்னால மக்களுக்காக போராட முடியும். என் கட்சியை ஒழிச்சு கட்டணும்னு மோடி நினைக்கிறாரு, அமித்ஷா நினைக்கிறாரு. அதனால நான் ஒருபோதும் அதை அனுமதிக்க மாட்டேன், களத்துல நின்னு என் மக்களோடு நின்னு நான் போராடுவேன் அப்படின்னு ஒரு பெரிய ஸ்பீச்சை கொடுத்திருக்காங்க. இதோட ரெண்டு மூணு பேரை கோர்த்தும் விட்டுருக்காங்க. இந்த டெல்லியில இருக்கிற மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பணம் கொண்டு போய், அதாவது சுரங்க ஊழல்ல நிலக்கரி ஊழல்ல பணத்தை சம்பாரிச்சு கொண்டு போய் கொடுக்கிற ஏஜென்ட்டுகள் யாரு? சுவந்து அதிகாரி. இந்த சுவந்து அதிகாரி யாரு? ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ்ல இந்த அம்மா கூட இருந்து போலி துப்பாக்கி சூடை நடத்தி கம்யூனிஸ்ட் அரசை வீழ்த்தியவர்கள ஒருத்தர். கம்யூனிஸ்டுகள் அங்க போராடிக்கிட்டு இருந்த சிங்கூர் தொழிற்சாலைக்காக போராடிட்டு இருந்த விவசாயிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினார்கள், பரப்புனாங்க. ஆனா அந்த துப்பாக்கி சூட்டை போலியாக காவல்துறையாளர்கள் வேஷத்துல வந்து சுட்டு கொன்னாங்க. இது எப்ப தெரியுது? கம்யூனிஸ்டுகள் ஆட்சி இழந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு தெரியுது. அதை செஞ்சவர் சுவேந்த அதிகாரி. அப்ப யாரு கூட இருந்தாரு? mamata banerjee கூட இருந்தாங்க. இப்ப யாரு கூட இருக்காரு? பாஜகவோட இருக்கிறாங்க. அதனால mamata banerjee சொல்றாங்க சுவேந்து அதிகாரி என்கிற துரோகி மூலமாக போகிறது. அடுத்து இன்னொருத்தரை கை காட்டுறாங்க, ஜெகநாத் சர்க்கார். அவர் மூலமாக இந்த கொள்ளையடிக்கப்பட்ட பணம் வந்து போகுது, ஊழல் செய்த பணம் போகுது, எனவே இவர்களை யோகியம் எல்லாம் எங்க கூட சண்டை போடுறதை நிறுத்துங்க அப்படின்னு அந்த அம்மா மேடையில நின்னு மிரட்டி விட்டுருக்காங்க. உங்களுக்கா எங்களுக்கா பாத்துக்கலாம், உனக்கா எனக்கா, நீயா நானா பாத்துக்கலாம் வா, இந்த மேற்கு வங்கத்துக்குள்ள உன் காத்து கூட அடிக்க விடாம அடிச்சு வரட்டுவேன் அப்படின்னு மேடையில நின்னு சவால் விட்டுருக்குறாங்க. அது பெரிய பற்றி எறிகிற விஷயமா மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளாவுல தேர்தல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது பாஜக. பாஜக போன்ற பின்கேட்டு வழியாக ஆட்சியை பிடிக்க நினைப்பவர்களுக்கு மிகச்சரியாக பதில் சொல்கிறவர் யார் அப்படின்னா நம்ம அக்கா தீதி mamata banerjee தான். ஏன்னா கம்யூனிஸ்டுகள் நேர்மை நேர்மை நேர்மைன்னு இருப்பாங்க. இவங்களை அடிக்கிறதுக்கு குறுக்கு வழி தான் தேவை. அதுல கரெக்டா இருக்காங்க நம்ம அக்கா. எங்கிட்ட எதிரிங்க அடி வாங்கினா சரிதான், சரிதானே?